குடிப்பழக்கம் என்பது மது குடிக்கும் பழக்கத்திலிருந்து வெளிவர முடியாத ஒரு பழக்க வடிமை நோயாகும். குடிப்பழக்கமானது உடல் நலம், வேலை, ஸ்திரத்தன்மை மற்றும் உறவுகளை பாதிக்கிறது. மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட நபர் குடும்பத்தை தாங்கிடும் நபர் என்றால் அந்த குடும்பத்தின் பொருளாதார நிலையும் தகர்க்கப்படுகிறது. இப்படி சமாதானமும் பொருளாதாரமும் இல்லாமல் தவித்து வந்த சகோதரி ஆதிலட்சுமி அவர்களின் சாட்சி உங்கள் பார்வைக்கு.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் வேலூரில் வந்து வியாபாரம் பண்ணியிருந்தார். 4 பசங்க, 2 பொண்ணு 2 பையன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா அவர் குடிக்கிறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டு குடும்பத்தை மேலே இது இல்லாத மாரி கொஞ்சம் சம்பாரம்லாம் வீணான வேலை செலவு பண்ணிகிட்டு இருந்தார். அவரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அழுதேன். நான் ஏசப்பா என்ன பண்ணுறது, பிள்ளைங்க இந்த மாதிரி இருக்கிறாங்களே, வீட்டுக்காரர் இந்த மாதிரி இருக்கிறாரு, அவர் இஷ்டமாக இருக்கிறாரு, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன பண்ணுறது அப்பா தெரியல எனக்கு. பொண்ணு வந்து 12வது படிச்சுட்டு இருக்குது, அந்த பாப்பா வந்து காலேஜ் சேர்க்கணுமே, எங்களுக்கு வேறு வழி தெரியல ஆண்டவரேன்ட்டு நான் அழுதுருந்தேன். நான் இருக்கிறதா செத்து போகிறதான்ட்டு நான் அப்படி தான் நினச்சி அழுதுருந்தேன். அப்போ வந்து பையன், அம்மா நீ எதுக்கு அழுவுற, நீ அழுவாதம்மா, நீ வா, நீ ஜீசஸ் காலில் ஜெபம் பண்ணுறாங்கம்மா, ஜாபிர் எல்லாமே இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்கம்மா, நம்மளுக்காக குடும்பத்துக்கு ஜெபம் பண்ணுறாங்கம்மா வேலூரில் வாமான்ட்டு அவன் வர வச்சு அவன் அதுக்கு தான் வந்தான். அவன் வந்து அவன் சொல்லி தான் வந்தேனே வேலூருக்கு. அவன் சொல்லாத மாதிரி இருந்தால் நான் செத்தே போயிட்டுருப்பான். ஏன்னா அவர் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் இருந்தாருன்ட்டு எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. காசு சம்பாதிக்கிறத குடும்பத்தை பார்க்காத ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூடிக்கிட்டு இப்படி செலவு பண்ணுறான்னு அந்த மனசு வருத்தத்தோடு இருக்கும் போது அந்த பையன் சொல்லி தான் எனக்கு வர வச்சுது. ஜீசஸ் காலில் இருக்கிறவங்க எல்லாமே ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி அந்த ப்ரேயரில் வந்து எழுதி வச்சுட்டு போவான். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணாங்க. பாப்பாவில் படிக்க வைக்க, காலேஜ் படிக்க வைக்க, படிக்க வைக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்து அவரோட சித்தத்தை படி தான் புள்ள படிக்க வச்சோம். இப்போ பெரிய பொண்ணை படிக்க வச்சோம். அடுத்தது பசங்க எல்லாருமே 4 பசங்க எனக்கு, 4 பசங்களும் படிக்க வச்சுட்டோம். 4 பசங்க அவரோட சித்தம் எல்லாத்துக்கும் வந்து ஜீசஸ் காலில் இங்கே வந்து வேலூரில் ஒரு ஒரு இதுக்கும் வேலூரில் ஜீசஸ் காலில் வந்து தான் ஜெபம் பண்ணுவோம். எந்த ஒரு ப்ராப்ளம் அங்கே தான் வீட்டில் இருந்தாலும் அதுக்கு அதுக்கு வந்து வந்து சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க ஜீசஸ் காலில். நான் வந்து எழுதி வச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு போவோம். குடும்ப ஆசீர்வாதத்தை திட்டத்தில் நாங்கள் இங்கே சேர்ந்துருக்கிறோம் வேலூரில் ஜீசஸ் காலில். எங்களுக்காக ஜெபம் பண்ணுறாங்க, எங்கள் குடும்பத்துக்காக. ஜீசஸ் காலில் வந்து இப்போ ஜெபம் பண்ண பிறகு எங்கள் வீட்டுக்காரர் இப்போ குடியெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து குடும்பத்தை பார்க்குறாரு. பிள்ளைங்களை மேலே குடும்பத்து மேலே இப்போ பாசமாக சம்பாதிக்கிறத குடும்பத்துக்கு பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறாரு. என்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறாரு. இப்போ நல்லா பார்த்துக்கிறாரு. இப்போ வந்து பொண்ணுங்களுக்கும் இப்போ கல்யாணம் பண்ணணுன்னு நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுன்ட்டு குடிக்காதவே இருந்து பணம் சேர்த்து வச்சு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண, பெரிய பொண்ணுக்கு. இப்போ அடுத்து சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி இப்போ 7 மாதம் ஆகுது. இன்றைக்கி எந்த இது இல்லாத கடவுள் எங்களை குடும்பமாக எங்களை நாங்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கிறோம். ஆரம்பத்தில் பட்ட கஷ்டம்லாம் எங்களுக்கு கடவுள் அந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் எவ்வளோ கடன் எவ்வளோ பிரச்சனைகள் அப்பா தாங்க முடியாது. ஆனால் இப்போ இன்றைக்கி ஆண்டவர் எங்கள் வந்து காலைல ஒரு ஒரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில ஃபாஸ்டிங் ஜபத்துக்கெல்லாம் வருவோம். அந்த ஜபத்தெல்லாம் வந்து ஜெபம் பண்ணுவோம். அப்புறம் வந்து ப்ரேயரில் எழுதி வச்சுட்டு ஒன்று ஒன்றுக்கும் என்ன கஷ்டமாக குடும்பத்தில் அந்த இதுக்கு எழுதி வச்சுட்டு ஜெபம் பண்ண போனால் எங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க ஜீசஸ் காலில் வேலூரில். ஜெபம் பண்ணது அந்த ஜபத்தில் தான் எங்களுக்கு எல்லாமே விடுதலை ஆனது. குடும்பம் சந்தோஷமாக இப்போ கடன் இல்லாத எவ்வளோ கடத்துலேருந்து கடன் இல்லாத இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். குடும்பத்தை ஆண்டவர் அவர் இங்கே ஜெபம் பண்ண பிறகு தான் இந்த ஜப கோபுரத்துக்கு இருக்கிற எல்லாருக்கும் எங்களுக்காக ஜெபம் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.